திருச்சிற்றம்பலம். சிவபூஜைக்குரிய சில பூக்களை அன்றே அப்பொழுதே நேசித்து பூஜித்தல் போல சில பூக்கள் 3 நாள் 7 நாள் வைத்து பூசிக்கலாம் என புட்ப விதியில் காணப்பெறுவது. அகப்பகை புறப்பகை என்ற பகைவர்களையும் புறம் கொடுத்து ஓடச் செய்ய வேண்டும் என்னும் மனப்பான்மையர் வெள்ளெருக்கம் பூவினை எடுத்து சீலமோடு சிவபூசனை புரிவோர் ஆதல் வேண்டும். பாதிரிப்பூவினை எடுத்து பூஜிக்கும் பெற்றியர் தாமும் பாச நீக்கமுற்று சிவநேச வாசமுற்று தம்மை சார்ந்தவரையும் அப்பெற்றியர் ஆக்குவர். சண்பகப்பூ வண்டுபடா மலர். அதில் உள்ள தேனினை அருந்த வண்டுகள் மொய்க்கப்பெறா சண்பகாரண்யம், சண்பகக்காடு, சண்பக அடாவி என்று தலம் அழைக்கப்படும். இப்பூவினால் அருவுருவ திருமேனி கொண்ட சிவலிங்க பெருமானை பஞ்சபூதங்களும் இரு சுடரும் இயமானனும் ஆகிய அஷ்டமூர்த்தியை அர்ச்சிக்கப் பெறுபவர் புறச்சமயங்களில் புக்கு நரகவேதனைக்குள்ளாகாதே சிவபரம்பொருளைச் சார்ந்து சிவமாம் தன்மை எய்தப் பெறுவர். புன்னை பூ இது நெய்தல் நில கருப்பொருள்களுள் ஒன்று. நெய்தல் என்பது கடற்கரை அடுத்த ஊர்களாம். கடலும் கடல் சார்ந்த இடமும். இதன் வித்தினை ஆட்டி எண்ணெய் எடுத்து தீபமிடல் சில நாடுகளில் வழக்கமாம். இலுப்பை வித்தின் நெய் ஏற்றமுடைத்து ஆதல் போல இதுவும் ஏற்றமுடைத்து என இயம்புவர். கலைமகள் நோக்கமும் அதாவது கடாட்சமும் திருமகள் நோக்கமும் வேண்டுபவர் புன்னை பூக்கள் கொண்டு பூசனை புரிதல் வேண்டும். அலரியாகிய கரவீர பூவினால் போற்றி பூசிப்பவர் சிவ ஒளி பெற்றுத் திகழ்வர். இவ் அலரிப்பூவினை 3 நாள் வரை வைத்து பூசிக்கலாம். அலரி என்று சூரியனுக்கு ஒரு பெயர். இதனை கண்டு அலர்வது இவ்வலரியும் கமலமாகிய தாமரையும் ஆம். அடுக்கு அலரி துர்க்கை, காளி, சூரியன் முதலிய மூர்த்திகளுக்கு ஆகும் என்பர். இவ் அலரிப்பூ ஐவகை நிறம் உடையதாக காணலாம். இது சிவபூசனைக்கு மிகச் சிறந்தது என்பதற்கு பல காரணங்கள் உண்டு. இனி நந்தியாவர்த்தமாகிய வலம்புரி பூவினை பற்றிய குறிப்பினை கூறுவாம். இப்பூ அடுக்காகவும் ஓரிதழாகவும் சிறிய அடுக்கு உடையதாகவும் காணப்பெறும். நல்ல மணம் உண்டு. வெள்ளியாகிய ரசத சத்து உண்டு என்பர். இதனை கொண்டு அஷ்டமூர்த்தியாகிய அரனை அருச்சித்தால் அகக்கண் ஒளியும் புறக்கண்ணாகிய ஊனக்கண் ஒளியும் பெற்று வாழ்வர். மக்களுக்கு கண்ணில் சிறந்த உறுப்பு உண்டோ? இல்லை அல்லவா? ஆகவே நந்தியாவர்த்தம் பூசனைக்கு போற்றற்பாலது ஆயிற்று. நீர்ப்பூக்களாகிய காவியும் கமலமும் பற்றிய குறிப்பினை கூறுவாம். கமலக்கண்ணன் என்னும் பெயர் பெறும் கரிய திருமாலும் சலந்திரனை சங்கரித்த சக்கரம் பெறுவான் வேண்டி திருவீழிமிழலை என்னும் திருத்தலத்தைச் சார்ந்து நாளொன்றுக்கு 1000 அரவிந்தப் பூக்கொடு அருச்சித்தனர் என்றும், ஆயிரத்தில் ஒன்று குறைய நிறையவில்லை என தம் கமலக் கண்ணை பறித்து பூஜித்துச் சக்கரம் பெற்றனர் என்றும் வரலாறு கூறும். திருமகள் தலைவரே தாமரைப்பூவின் ஏற்றம் குறித்து பூஜித்தனர் எனின் நாம் எங்ஙனம் அதன் சிறப்பைச் செப்பப் பெறுவோம்? சிவபூஜனை செய்பவர் தாமரையை 7 நாள் வரை வைத்து பூஜிக்கலாம் ஆதலின் இன்றியமையாதது அது எனக் கொள்ளல் வேண்டும். தாமரைப் பூவினை இன்றியமையாமை கொள்ளல் வேண்டும் என்பதற்கு சான்று உண்டு. திரு திருமகள், ஊர் தலம். திருவாரூர் தலப்பெயர் கமலாலயம் என்பது நன்கு அறியப்படும். இவ்வூரில் எழுந்தருளிய பராசக்தி நீலோத்பலாம்பிகை ஆவாள். பராசக்தியின் திருவருள் பெற்றாலன்றி சிவப்பேறு பெற முடியாது என்பது பலர் கண்ட முடிவு. எனவே அப்பெற்றியுள்ள நீலோற்பல மலரே தியாகராசப் பெருமானாகிய இருந்தாடும் பெருமானுக்கு உரித்தது. இன்றும் அப்பூக்கள் கொண்டு பூஜித்து வருகின்றனர். செங்கழுநீர் என்றும் பெயர் உண்டு. இப்பூவும் பல நாள் வைத்து பூஜித்தல் தகும். திருவிடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்க சுவாமி கோயில் மகா கும்பாபிஷேக மலரில் இருந்து சிறு பகுதி. 1970 ஆண்டில் ஸ்ரீ மகாலிங்க சுவாமி தேவஸ்தானம் திருவிடைமருதூர் வெளியிட்ட நூல் இது. திருச்சிற்றம்பலம்.